நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 7/10/2024 முதல் 13/10/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு ராசியான கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அது மூலத்திரிகோண வீடும் ஆகும். தன்னுடைய வீட்டுக்கு 2ஆம் இடத்தில் 2 குடையவன் இருக்கிறார். ராசிநாதனும் ஆகிறார். இந்த சனி பகவான் மறுபடியும் இந்த ராசிக்கு வர்றதுக்கு 27 ஆண்டுகள் ஆகுங்க. அப்போது ராசிக்கு ராசிநாதன் வருவது சிறப்பு தானே. ஆனால் மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. எல்லா ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு திண்டாட்டம் இருக்குது. திண்டாட்டம் என்று சொன்னால் ஒரு 30% ஏழரை சனியினுடைய பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உத்திராடம் 3 2 3 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. இந்த மகர ராசிக்கு இந்த வார கிரகங்கள் சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா? வாங்க பார்க்கலாம். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு ஏற்பட்ட போதிலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால எந்த ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெறுவார்கள். ஆனால் அவரே வக்ரம் பெற்றால் அப்போ நீச்ச பலனை தருவார் அல்லது முன்வீட்டு பலனை தருவார். இப்போ நீச்ச பலன்னா பவர்லெஸ் அப்படின்னு அர்த்தம். இருந்த போதிலும் 3ஆம் இடத்துல ராகு பகவான் உபஜயஸ்தானத்தில் 100% அவர் வெற்றி வாய்ப்பை தருவதில் ஆயத்தமாக இருக்கிறார். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அது ஸ்தான பலமும் இருக்குது, பார்வை பலம் அதை விட சிறப்பு. 9ஆம் இடம் 11ஆம் இடம் ராசியை பார்க்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அப்போ இந்த வாரம் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ராசியை குரு பார்க்குறார். ஏழரை சனி நடந்தால் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவைப்படும். அதாவது ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஆனால் சுறுசுறுப்புங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் எப்போவுமே யாருக்கும் ஏழரை சனி நடந்தால். ஆனால் இந்த மகர கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பானவர்கள், உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள். இருந்த போதிலும் இந்த குருவனுடைய பார்வை இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் பிரச்சனைகளை அகற்றி தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு செய்கின்ற வேலையில் உத்தியோகத்தில் ஒரு தெளிவான ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது, வெற்றியை பெற வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் வந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய தருணமாகவும் இது அமைகிறது. இந்த மூணாம் இடத்துல ராகு அடாடா சூப்பருங்க, ஸ்தான பலங்க. ராகுக்கு அற்புதமான இடம் மூணாம் இடம். அப்போது வாரி வழங்க போகிறார் ராகு வந்து கொடுக்க ஆரம்பித்தார்னா கொட்டி கொடுப்பார்னு சொல்லலாம். ஒரு 500 ரூபாய் தாள் எதிர்பார்க்குற இடத்துல 500 ரூபாய் கட்டே கிடைக்கும் அப்படின்னா பார்த்துங்களேன். அந்த அளவுக்கு ராகு பகவான் அளப்பரிய பிரம்மாண்ட நாயகன்னே பேர் அவனுக்கு. எப்போவுமே இந்த ராகு தசை ஒருத்தருக்கு வருது, இல்லை வேறு ஏதாவது தசை நடந்து ராகு புத்தி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஓவர் நைட்டில் பெரிய ஆளாக வந்துடுவாங்க. அது ஃபினான்ஷியல் ரீதியாக இருக்கலாம், இல்லை ஒரு விஐபியாக மாறலாம், சினிமா கலைத்துறையில் ஜொலிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தும், இல்லை தொழிலதிபர்களாக உருவாகக்கூடிய நிலையும் ஏற்படும். அப்படி இந்த ராகு பகவான் ஒரு அற்புதமான நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் இது வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்களுக்கு செலவினங்கள் இருக்கும். அதாவது பழுது பார்க்கக்கூடிய செலவு. ஒரு சிலர் வண்டி வாகனம் வச்சு பழப்பு நடத்துவாங்க, சவாரி, ஆட்டோ சவாரி, கால் டாக்ஸி, டெம்போ ட்ராவலர் இப்படி. ஆனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா திடுதுப்புன்னு பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை ஏற்படும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். அல்லது ஒரு இப்போ வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருப்பீங்க, ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு. அது பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாரத்திலே காலியாகக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி விடுவார். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எச்சரிக்கை தேவை. மற்றபடி அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய நிலை என்னன்னா, பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது, குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கப் போகிறது, பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி 4ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 6க்கு போயிடுறார். அப்போது ஏற்கனவே 4ஆம் இடத்தை சனி பார்க்கறதால தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் இல்லை, அகெயின்ஸ்டாக இருப்பாங்கன்னு நம்ம சொன்னோம். அசையா சொத்துக்கள் செலவினங்களை வைக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டாக இருக்குது. 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த விழிப்புணர்ச்சி தேவை. எச்சரிக்கையோடு இருங்க, இல்லைன்னா அசிங்கம் அவமானங்களை ஏற்படுத்திவிடும். மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 9ல் சூரியனே இருக்கார். காரகோ பாவனாஸ்தி. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வந்தாலும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். மற்றபடி 10க்குடைய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிட அறிஞர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகளிலிருந்து டெக்னீஷியன்கள் உள்பட அனைவருமே, அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ செய்கிற தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கப் போகிறது. தேவையான சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.